ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நம்மக்கிட்ட சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க கேள்விப்பட்டிருப்போம். என்னென்னா, எனக்கு பாரு அந்த சொந்தக்காரங்க அவ்வளோ பெரிய நண்பர், எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம், இன்றைக்கி ஒரு காலகட்டத்தில் எனக்கு துரோகம் பண்ணிட்டார், நான் மனதளவில் வெறுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. இதை ஜோசியத்தில் யார் துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு எடுக்க முடியுமானா எடுக்க முடியும். அதை அந்த டாப்பிக்கை விட்டுருவோம், அது எப்படி இருந்துட்டு போகுது. ஏன்னா யாரும் துரோகம் பண்ண மாட்டாங்க, இவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தால் யாரும் துரோகம் பண்ண மாட்டாங்கன்னு எடுக்க முடியுமானா நிச்சயம் எடுக்கலாம். அது எப்படின்னா, ஒரே பாயிண்ட், நிறைய பாயிண்ட் இருக்குது, நம்ம ஒரு பாயிண்ட் எடுப்போம். அது என்ன பாயிண்ட்னா, லக்கணத்தில் சூரியன் இருந்தால் அவங்க வந்து விசுவாசியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டு. புத்தி கூர்மையாக இருப்பாங்க, நல்லா அறிவு சார்ந்த மனிதராக இருப்பாங்க, நாலு பேர் மதிக்கக்கூடிய மனிதராக இருப்பாங்க. ஏன்னா சூரியனா வந்துட்டு அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் இல்லையா, அதாவது ஆளுமை திறன் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது இல்லையா, நல்லா ஆளுமை திறன், புத்தி கூர்மையான ஒரு மனிதராக இருப்பாங்க. நாலு பேருக்கு அன்னமிட்டு அழகு பார்ப்பாங்க. இவங்களும் அறுசுவை பிரியனாகவும் இருப்பாங்க, நல்லா குரு பக்தி உள்ள மனிதராக இருப்பாங்க, தீமை எண்ணம் இல்லாதவராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டு. நாலு பேர்த்த வச்சு வேலை வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். லக்கணத்தில் சூரியன் இருந்தால் மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நிச்சயம் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.